இன்னைக்கு எபிசோட பொறுத்தளவு பாத்தீங்கன்னா தரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா விஜய் சேதுபதிக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டுச்சு. அதனால எபிசோடு வந்து கண்டிப்பா தரமா இருக்கும். ஏன்னா பயங்கர கோவத்துலதான் அவர் வராரு. ஆல்மோஸ்ட் வந்து ஷூட் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ரெண்டு நாள் எபிசோட இன்னைக்கு தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஃபைனலா ஒரு விக்கெட்டை வந்து எடுத்திருக்காங்க. இப்பதான் வந்து மன மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது இந்த வாரம் நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது விஜய் சேதுபதி வந்து நார்மலா பேசினாரு அப்படின்னா அவ்வளவுதான். ஆல்மோஸ்ட் வந்து ஃபயர் ஒரு சைடு விட்டு அவருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா விளக்கு ஏதோ வச்சு சொம்பு கிம்பு அதெல்லாம் ரொம்ப தரம் தாழ்ந்து போறாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்ல விரும்பல. ஒரு சைடு பாத்தீங்கன்னா அவருக்கு ஆதரவும், ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஓட்டு கலாச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஆனா இன்னைக்கு எபிசோட பொறுத்தளவு அவருக்கு ஏதாவது கேட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இவ்வளவு வாரம் வந்து மைக் பிரச்சனையா இருக்கட்டும், வீட்டுக்கு நடக்க எயிட்டீன் பிளஸ்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் கேட்காம போயிட்டாரு. அந்த எயிட்டீன் பிளஸ்ஸை கேட்காட்டி கூட வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு சேஃப்டி இல்லை, விமன் கார்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா கமருதீன் மேல வந்து அக்யூசேஷன் பண்ணப்படுது. அதெல்லாம் பார்வதி வந்து பாத்தீங்கன்னா எல்லை மீறி போறாங்க. ஏன் போன வாரம் வந்து ரம்யா வந்து கெட்ட வார்த்தை பேசுனப்ப கூட பாத்தீங்கன்னா கதவை திறந்து நீங்க வெளில போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இப்ப ஒண்ணுமே பேசாம இருந்தாரு அப்படின்னா பார்வதிக்கு லிட்ரலி ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி போயிடும், கமருதீனுக்கு லிட்ரலி சப்போர்ட் பண்ற மாதிரி போயிடும். அதாவது ஷோவை காப்பாத்தணும் அப்படின்னா விஜய் சேதுபதி கையில தான் இன்னைக்கு இருக்கு. கண்டிப்பா ஏதாச்சும் தரமான சம்பவங்களை பண்ணணும். தரமான சம்பவங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா கேள்வி கேட்கணும். இன்னைக்கு ஒரு எபிசோடு ஃபுல்லா பக்கெட்டை வச்சு நீங்க சம்பவம் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லா பார்வதி அண்ட் கமருதீனை ரோஸ்ட் பண்ணிட்டு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்றதான் வந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஷோ பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் வந்து யாரும் பார்க்காத, அதில் வாதில் போயிட்டு இருக்கு, கேவலமா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எயிட்டீன் பிளஸ் மட்டும் பேசுறது இல்லை, கேவலமான செயல்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால ரெட் கார்டு கொடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஃபைனலி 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 பார்க்கும்போது ரம்யா அவர்கள் எவிக்ட் ஆயிருக்காங்க. பண்டிகையை கொண்டாடுங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன் கேட்டீங்க அப்படின்னா அவங்கள விட டிசர்வ் பிளேயர்லாம் இருந்தவங்கலாம் வெளியில போயிட்டாங்க. இவங்க அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணி வாரம் வாரம் விஜய் சேதுபதி எட்ஜ் கொடுத்து பாத்தீங்கன்னா காப்பாத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் சொன்னோம். நீங்க கொஞ்சம் நல்லா விளையாடணும் திவ்யா, எட்ஜில் இருக்கீங்க திவ்யா, சாரி ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் எதுக்கு ரம்யாவை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னைய பொறுத்தளவு அவங்களோட டிசர்வா இருக்கக்கூடிய பிரவீனா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து வெளியில போயிட்டாங்க. இவங்க கண்டென்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி கண்டென்ட் கொடுக்காம டாஸ்க் ஏதாச்சும் ஒழுங்கா விளையாடலாம், அதுவுமே ஒழுங்கா விளையாட மாட்டேங்கிறாங்க. முதல்ல இது புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடிக்கடி மயக்கம் போட்டு விழுவுறது, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லைங்கிறது, நீங்க பேசுறது எனக்கு புரியல, எனக்கு புரியலைன்னா வெளியில கிளம்புங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், ரெண்டு விக்கெட் இன்னைக்கு காலி ஆகிறதா இருந்துச்சு. ஒன்று ரெட் கார்டு ஏதோ பேசப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாருமே இந்த எபிசோடுக்காக ரொம்ப ஈகரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து விஜய் சேதுபதி ஏதோ அடிச்சு விட்டு ஏதோ பேசிட்டாரு, அவர் அவசர அவசரமா போய் போயிட்டாரு. இன்னைக்கான எபிசோட்ல அவர் என்ன பண்ண போறாரு? இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா ஒன் ஹவர் எபிசோட்ல நீங்க வந்து அந்த விஷயத்த நீங்க காமிச்சிருக்கீங்க. காமிக்காம இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஒன் ஹவர் எபிசோட்ல காமிக்கிறாங்கன்னா வீக்கெண்ட்ல அதை அட்ரஸ் பண்ண போறாங்கன்னு தான் அர்த்தம். மைக்கு பிரச்சனைல ஆரம்பிச்சு வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு. எல்லாத்தையுமே விஜய் சேதுபதி கேட்பாரா, என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.